ரொம்ப சினிமாவில் அவசியமாக ஊழிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன் கௌரவ நாராயணன் அவர் பேசும்போது அவர் எரியாமையே சினிமா இன்றைக்கி என்ன சூழலில் இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப சொல்லிக்கிட்டு இருந்தார் அது தனஜயனா அவருக்கு கவுண்ட்ரு கொடுத்து பதில் சொல்லிட்டு இருந்தார் என்ன இதுன்ட்டு என்ன ஒன்று அதில் என்னன்னா சில பேர் வன்மமாக எழுதுறாங்க அது பாதிக்குது அப்படிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா அந்த மாதிரி எழுதுறவங்களை வந்து இக்னோர் பண்ணிட்டு போகணும் அவ்வளோதான் என்னென்னா நல்ல படம் எடுத்தால் அதை வந்து ஓடாமல் யாருனாலையும் தடுக்கவே முடியாது நல்ல படம் போது கண்டிப்பாக வந்து அது ஓடித்தான் தீரும் இப்போ ஒன்றும் இல்லை ஒரு ஞானசிம்மந்தி சார் பேசும்போது அந்த டூரிஸ்ட் ஃபேமிலியை பற்றி சொல்லிக்கிட்டு இருந்தார் இந்த படம் வந்த நாள்லேருந்து எனக்கு நல்ல படம் நல்ல படம் எல்லாருமே நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க நான் வெளியூர் அங்கே இங்கேயும் சுற்றிக்கிட்டே ஊர் ஊரூராக ஓடிட்டுருந்தனால அந்த படமே சரி இப்போ பார்த்தலாம் அப்போ பார்த்தலான்ட்டு இருந்தேன் கடைசியில் பார்த்தா ஓடிடியில் வந்து இப்போது அஞ்சு ஆறு நாளைக்கு முன்னாடி தான் பார்த்தேன் பார்த்தோன்னு அந்த டைரக்டர் கூப்பிட்டு பேசணும் அப்படின்னு சொல்லி மனைவிக்கிட்ட அந்த டைரக்டர் இப்படியாக கொஞ்சம் புரியாண்ணே அந்தாலும் இன்னும் இது வரைக்கும் எனக்கு கேட்டால் அவர் பிஸியாக இருக்கார் இவர் பிஸியாக ஆக்கறதில்லை அவர் பேர் சொல்லிட்டார் அவ்வளோ பமமாக அந்த படம் பண்ணியிருந்தேன் அப்புறம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் வந்து மனசார பார்த்து அந்த படத்தை பார்த்துட்டு அவ்வளோ சந்தோஷப்பட்டேன் கோடிகள் நம்பாமல் நம்பாம பெரிய ஆர்டிஸ்ட் பட்டாளமெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லாமல் ரொம்ப யதார்த்தமான ஒரு கதையை மட்டுமே நம்பி ரொம்ப சிறப்பாக இருந்தார் ஸோ அந்த மாதிரி நல்ல படங்களாக இருந்தது அப்படின்னு சொன்னோம்னா என்ன விமர்சனம் வந்தாலும் விமர்சனம் எழுதுறோம் கண்டிப்பாக சில பேருக்கு சிலர் பிடிக்கல அப்படின்னா அப்படி தான் எழுதுவாங்க சில பேர் கங்கனம் கட்டிட்டு அதுக்குன்னு நம்ம திறமை காமிக்கணும்னு சில நேரங்கள் விமர்சனங்கள் அப்படி தப்பு தப்பாக எழுதுவாங்க பட் அதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டாம் நல்லா இருக்கிறது நல்லா இல்லைன்னு சொல்லி யாருமே எழுதுறதுக்கு நல்ல பத்திரிகையாளர்கள் வந்து அது தயங்குவாங்க மனசில் இருக்கிறது ஓப்பனாக வந்து படம் பார்த்துட்டு சொல்கிறேன் அதில் தான் நிறைய படங்கள் சின்ன படங்கள் போய் அவங்க சொல்லிட்டு இருந்த படங்கள் எல்லாமே ஓடிகிட்டுருக்கு ஸோ போராட்டம் அப்படிங்கிறது வந்து அதுதான் மெயின் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கிட்டேன் போராட்டம் இல்லாமல் வாழ்க்கை இல்லை அது போராட்டம்னு சொன்னோடனே என் குருநாதர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன் டைரக்டர் ஃபஸ்ட்டு படம் பதினாறு வயது இல்லை அவர் இந்த மயிலுன்னு ஒரு கதையை வச்சுக்கிட்டு ரொம்ப நாள் அவர் சுத்தாத கம்பெனி இல்லை போகாத இடம் இல்லை என்எஃப்டிசிலேருந்து எல்லா இடத்துக்கும் எவ்வளோ எவ்வளோலாம் போராட்டம் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் போராடிக்கிட்டே இருந்தார் அந்த மயில் கதையை அது கடைசியில் வந்து பொள்ளாச்சியிலேருந்து ஒரு தேங்காய் வியாபாரி ராஜ்கண்ட் சார் அப்படின்னு சொல்லி அவர் வந்து தான் அவருக்கு வந்து விடிவு காலம் வந்தது அது வந்தோடனே அதே மாதிரி ஃபஸ்ட்டு டே எல்லாம் கதையெல்லாம் சொல்லி எல்லாம் ஓகே பாட்டு எல்லாம் வந்துட்டு ஷூட்டிங் போகலான்னு போனால் இங்கிருந்து கொள்ளைகால் பக்கத்தில் ஷூட்டிங் பெங்களூரில் போய் இறங்கி அங்கேருந்து போகணுன்னு போனோம் போய் இறங்கி எனக்கு அதுதான் ஃபஸ்ட்டு அட்வான்ஸ் கொடுத்தாங்க ஒரு நூற்றம்பது ரூபா ராஜ்கர் சார் நம்ம தான் ஷூட்டிங் போகிற நமக்கு என்ன அங்கே சாப்பாடு கிடைக்க போகுது வேறு என்ன செலவு இருக்குது போகுதுன்னு அது வரைக்கும் எனக்கு டீ காப்பி எல்லாம் வாங்கி கொடுத்தாங்களே அவங்களையெல்லாம் கூப்பிட்டு போய் வாங்கன்னு சொல்லி சினிமா கூப்பிட்டு போய் பிரியாணி பிரியாணி எல்லாம் வாங்கி கொடுத்து எல்லாம் செலவு பண்ணிட்டு அஞ்சு ரூபாய் எப்பரூபா வச்சுக்கிட்டு போயிட்டேன் பேங்களூரில் போய் இறங்கணுன்னு ஷூட்டிங் கமலஹாசன் இல்லை டேட் இல்லை கேன்சல் ஆகி போச்சு அப்படின்ட்டாங்க கேன்சல்னு சொன்னோன்னே அது அஞ்சு ரூபா தான் வச்சுருக்கோம் என்ன பண்ண போகிறோம் ஊருக்கு போய் மெட்ராஸுக்கு போய் அப்படின்னு அதை விட எனக்கு பெரியது என்னென்னா ஃபஸ்ட்டு படம் எங்கள் டைரக்ட் பண்ணிட்டாரு ஸோ அவருக்கு எப்படி இந்த எவ்வளோ போராட்டத்துக்கு அப்புறம் வந்து அந்த படத்துக்கான வாய்ப்பு கிடச்சிது ஸோ கஷ்டப்பட்டு இது பண்ணிட்டு பயங்கர அப்செட் ஆகி உட்காந்துருந்தாரு அப்புறம் ப்ரொடியூசர் வந்து அவருக்கு இல்லை இல்லை பாரதி ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் இருக்கிறது தான் நீ நல்ல கதை பண்ணியிருக்கிற அதனால் நம்பிக்கையோடு இன்னும் ஒரு இருபது நாள் ஒரு பதினஞ்சு நாள் ஒரு மாதம் தள்ளி வரப்போகுது அவ்வளோதானே அப்படின்னாரு ஸோ அதுக்கப்புறம் வந்து அந்த படம் எனக்கும் ஃபர்ஸ்ட் டேரக்டர் ஸோ அவ்வளோ பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் அந்த படம் வந்து பதினாறு வயது அவ்வளோ பெரிய சக்சஸ் ஆச்சு அதே மாதிரி அடுத்தப்படுற ரயில் அதில் நான் சின்ன அதுலேயும் ஸ்டின்டர்ட்டு அசிடாக இலக்ட்ரிகிட்ரு அந்த கடைசியில் கிளைமேக்ஸில் அந்த ஹீரோ ஹீரோயின் சுதாகர் இராதியாவும் வந்து அந்த ஜனங்கள்லாம் ஊரே துரத்திட்டு வருது அவங்க ரெண்டு பேரும் ஓடி வந்து கிளைமேக்ஸில் ட்ரெயின் ஏறி தப்பிச்சு ஓடிடுவாங்க அப்படின்னு அந்த ட்ரெயினில் லாங் ஷார்ட்டில் தான் ட்ரெயின் நோக்கி ஓடி வர்றாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி சஜஷனாக முடிகிற மாதிரி இருந்தது அந்த ட்ரெயினில் வந்து புறப்படும் போது ஒருத்தர் ஏறிட்டாங்க ஒருத்தர் ஏற முடியல ஏறிடுவாங்களா இல்லையா ஜனங்கள் ஓடி வந்துட்டுருக்காங்கன்னு அந்த ட்ரெயின் கூடவே அந்த கம்பார்ட்மெண்ட்லேயே ஏறிடுவாங்களா இல்லையான்னு சொல்லி ஒரு டெவலப்மெண்ட்டு ஒரு அஞ்சாறு ஷார்ட் இருந்தால் நல்லாயிருக்கும் அந்த பொண்ணுக்கு ஒன்று இவருக்கு ஒன்று காம்பினேஷன் அந்த ஹீரோவுக்கும் அப்படின்னு சொல்லி டைரக்ட்ட ஒரு சண்டை ஐயோ ஏ தெரியுது எனக்கு என்னையா பண்ண முடியும் காசு இல்லை காம போய் பணம் கட்ட முடியாது இங்கே பர்மிஷன் கிடையாது காஞ்சிபுரம் தாண்டி தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேற ரீதி கடை நேரத்துக்கும் போது அந்த நேரத்தில் நாங்கள் இது சொன்னோம் உடனே அவர் ப்ரொடியூசருடையே அப்புறம் நான் போய் சொன்னேன் இது இருந்தால் இருக்குங்க அப்படின்னு அப்புறம் உடனே பணத்தை கட்டி டேரக்ட் நான் வரமாட்டேன் நீயும் பாலகுரம் தான் போய் நிவாஸ் கூப்பிட்டு நீங்கள் போய் எடுத்து வந்துடுங்க அப்படின்னு சரினு காஞ்சிபுரம் பக்கத்தில் ஷூட்டிங்க்கு அந்த நாலு ஷார்ட் எடுக்கலான்னு சொல்லிட்டு இங்கேருந்து புறப்பட்டு போயாச்சு போய் காஞ்சிபுரத்துலேருந்து அங்கே அந்த பஸ் ஸ்டேஷனுக்கு போய் காலையில் ட்ரெயினுக்கு போகலான்னு ஓ அப்புறம் தான் தெரிஞ்சது கேமராமேன் விட்டு விட்டாங்க நிவாஸை கேமராமேனே இல்லாமல் வந்தோடனே அப்புறம் பார்த்தா கேமராமேனு மெல்ல ஆஃபீஸுக்கு போயிருக்கார் என்ன இங்கே இருக்கிற நிவாஸ் இங்கே வந்துருக்கேன் என்ன வாட் வாட்ஸ் இருக்கார் ஷூட்டிங் போலியான்னு அவங்க கேட்டிருக்காங்க தான் டைரெக்டுக்கு எல்லாத்தையும் தெரிஞ்சுருக்கேன் அப்புறம் நாங்கள் ஃபோன் பண்ணப்போ இந்த மாதிரி என்ன சரி வந்தது வந்துட்டீங்க அவர் அஷ்டின் நிவாஸ் இருக்கார் அவரை வச்சு எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே பாலகுரன்னை மெல்ல சொன்னார் பாக்கியா எனக்கு அடுத்த போட்ட டைரக்ஷன் சான்ஸ் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கார் ராஜ்கண்ணு நிவாஸ் வரல இந்த ஆள் அக்ஸ்டன்ட்டு இவனை வச்சு எடுத்து எதாவது தப்பு வந்துச்சுன்னா எனக்கு டைரக்ஷன் சான்ஸே போயிடும் நான் போய் சாம்பவுண்டுக்கு வெளியே நிற்கிற ரயில்வே ஸ்டேஷனுக்கு வெளியே நீயாச்சு நிவாஸ் ஆச்சு நீங்கள் எப்படியாவது எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஓடிட்டார் அப்புறம் நிவாஸ்கிட்ட எப்படியாவது நம்ம எடுத்துகிட்டு போவோம் இருந்தாச்சு அப்படின்னு சொல்லி நான் ஒரு தைரியமாக அதுதான் ரெண்டாவது படம் பதினாறு முடிஞ்சு ரெண்டாவது படம் ட்ரெயின் வரும்போது ரெண்டு ஷார்ட் எல்லாம் சொல்லி எல்லாம் ரெடி பண்ணியாச்சு ட்ரெயின் வந்துட்டுருக்கு ரெடி ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படிங்கும்போது நிவாஸ் அவரை அப்துல்லாமெல்லாம் கேட்குறாரு கேட்கறாரு ராஜன் அப்ரேக்ஷர் எவ்வளோ வைக்கிட்டோம் அப்படின்னாரு போட்டாங்க அப்படிங்கிற எனக்கு நல்லா பயங்கர கோபம் வந்துச்சு நானே புதுசு அஸ்டன்ட் ஆகிடுச்சு கேமரா பற்றி எனக்கு என்ன அது எங்கிட்ட போய் அப்ரேட்சரை பற்றி கா வைக்கிறது ஐயா இஷ்டத்துக்கு அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் எங்களுக்கு என்ன எனக்கு என்ன போராட்டம்னா திரும்பி போனதுக்கப்புறம் என்ன பால ஊருவே எடுக்கலை நீ என்ன எதுக்குன்னு சொல்லி எங்கள் டேரக்ட் எதாவது திருட்டுனா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரஷ் பார்க்குற வரைக்கும் எங்களுக்கு பெரிய பிரச்சனையாக இருந்தது அதுக்கப்புறம் ரஷ் பார்த்ததுக்கப்புறம் தான் ஏன்னா ட்ரெயின் வேற ரொம்ப நேரம் நிற்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி வந்து கொஞ்சம் நேரம் தான் எடுத்துவோம் அப்படின்ட்டான் நான் அது அந்த நேரத்தில் ஏதோ யோசனை பண்ணி அந்த ட்ரெயினில் அவன் நிற்கிறது மட்டும் முதல்ல எடுத்துகிட்டு ட்ரெயின் போகிற வரைக்கும் விட்டுட்டு அதுக்கப்புறம் அங்கே அந்த ட்ராக்கர்லாம் ரிப்பேர் பண்ணுறதுக்காக ஒரு வண்டி மாதிரி வச்சுருப்பாங்க ஒரு ட்ராலி மாதிரி அதை கொஞ்சம் கொடுக்க சொல்லி அதில் கேமரா வச்சுக்கிட்டு இந்த ராதியாக ஓடி வர்ற மாதிரி அந்த ஷாட்லாம் அப்படி எடுத்துக்கிட்டு இந்த டயத்துக்கு ஒரே ஆச்சரியம் எப்படியே இதெல்லாம் இப்படி எடுத்தேன் ஃபஸ்ட்டு போட ரெண்டாவது இது போய் இப்படி விட கரெக்டாக எடுத்துகிட்டு வந்துட்டே அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அந்த மாதிரி சி சினிமா எடுக்கும்போது இதெல்லாம் போராட்டமாக இருந்தது அதே மாதிரி சுவர்லா சித்திரங்கள் டைரக்ஷன் பண்ணோன்னு சொல்லிட்டு எல்லாம் ஆயிடுச்சு நான் கன்னிபுரத்தில் முடிச்சுட்டு என்னோடய போர்ஷனை முடிச்சிட்டு நான் ஷூட்டிங்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு படம் டைரெக்ஷன் பண்ண போகிறேன் ப்ரொடியூசர் எல்லாம் ரெடி சுதாகரத்தை கால்சீட் வாங்கி எல்லாம் ரெடியாக வச்சுட்டு வாண்டேன் அவருக்கு ராஜ்கன்னு திடீர்னு வந்து யோ பாலகுரன் புதுசு அதனால் நீ இரு அப்படின்னார் இல்லைங்க கால் எல்லாம் வந்துடுச்சு அதனால் நான் போய் ஆகணும்னு ஒரே சண்டை அவர் உடனே ஃபோன் பண்ணி சுதாகரை டேய் அவன் ரெண்டாவது படம் அவன் கிழக்கே மொழியில் ஃபஸ்ட்டு படம் அங்கே தான் நான் நடிச்சிருக்கேன் அவன் அதனால் சுதாகருக்கு ஃபோன் பண்ணி நீ மெட்ராஸ் பக்கம் வந்தால் தூப்பாக்கி எடுத்து சுட்டே போடுவோன்னு அப்படின்னு சொல்லி இப்போ கழிச்சிட்டு கிடையாது பாக்கிறத்துக்கு நீ ஒரு மூணு மாதம் கழிச்சு கொடு அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவனை மிரட்டி விட்டு அது ஷூட்டிங் வேறு கேன்சல் ஆகி என்னடா ஃபஸ்ட்டு ஷூட்டிங் ஆரம்பிக்கலாம் இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ப்ரொடியூசரே வந்துட்டார் ஏன் ப்ரொடியூசரே வந்து இல்லை பார்க்குறாங்க எதுக்கு சண்டை நீ முடிச்சு கொடுத்துட்டே வந்துடு அப்படின்னாரு இப்படி ஒவ்வொரு எதுவும் போராட்டம் அப்படிங்கிறது வந்து கடைசி வரைக்கும் ஃபஸ்ட்டு படம் டைரக்ஷன் பண்ணும்போது மாதிரி அது மாதிரி எல்லா இதுவும் இருக்கும் இல்லாமல் இல்லை ராஜன் சார் பேசிகிட்டு இருக்கும்போது உண்மையாகவே தமிழில் அந்த ஆர்வம் இருக்குது அதில் தமிழ் பேர் வைக்கலையே அப்படிங்கிறத பற்றியெல்லாம் கொஞ்சம் பேசினார் நான் அப்படியே யோசித்தேன் நம்ம ஏதாவது அப்படி தப்பு பண்ணிருக்கோமா அப்படின்னா டார்லிங்னு அந்த படத்துக்கு டைட்டில் ஒரு டார்லிங்கோடு விட்டுருந்தால் பரவாயில்ல டார்லிங் டார்லிங் டார்லிங்னு அழுத்தம் அது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் டாடி டாடின்னு பாட்டு வேற தமிழ் படத்தில் டாடி டாடின்னு பாட்டு அதில் இந்தியும் பேட்டா பேட்டா மேரா பேட்டான்ட்டு இப்படி இல்லை என்னென்னா சினிமா ஜனரஞ்சகமாக இருக்கிறதுனால ஜனங்களுக்கு பிடித்தமானதாக செய்வோம் அப்படின்னு சொன்னவங்க மொழியே மற்றபடி தமிழுக்கு மறுப்பாக வேறு எதாவது செய்கிறோம் அப்படிங்கிறது அல்ல ஆனால் தமிழ் தான் சோறு போட்டிருக்கு அதனால் அவர் சொல்லும்போது அப்படின்னு நினச்சி பார்த்துக்கிட்டேன் இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் முதல்ல பேசும்போது வாத்தியராக இருப்பார் தமிழ் இவ்வளோ சிறப்பாக பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் ராஜன் சார் கேட்டுருந்தேன் இல்லை இல்லை ஸ்கூல்ஸ் கரஸ்பாண்ட்டு அப்படின்னாரு அப்புறம் பார்த்தா அவர் பேசும்போது அவர் நடிக்க வந்ததுலேருந்து ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா சொல்லி இந்த கட்சி அந்த கட்சின்னு இப்போ இந்த கட்சியில் தான் இருக்காருங்கிற மாதிரி கொஞ்சம் நேரம் வரைக்கும் ஒரு சின்ன சஸ்பென்ஸ் இருந்தது அதுக்கப்புறம் கடைசியில் ஸ்டாலின் அவர்களுக்கு ரொம்ப நெருக்கமான முறையில் டிஎம் கேள் இருக்காரு அப்படின் அவர் படத்துக்கு படத்தில் நடிக்க வந்துட்டு படம் எடுக்கும்போது எவ்வளோ ஒரு நம்பிக்கையோடு டைரக்டர்கிட்ட ஒப்படைச்சிருக்காரு அப்படின்னு சொல்லும்போது எல்லா டைரக்டருக்கும் அவர் டைரக்டர் ரொம்ப ஃபீல் பண்ணி சொன்னார் எல்லாத்துக்கும் அந்த மாதிரி ப்ரொடியூசர் கிடைச்சிட மாட்டாங்க ஏன்னா காலையில் டிஸ்கஷன் ஏழரை மணி ஏழை முக்காலுக்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிக்க வருது அவர் ஃபிலிம்ஸில் ஏழை முக்காலுக்கு ஸ்டார்ட் பண்ணி டிஸ்கஷன் நடந்துகிட்ருக்கோம் எவனால் ஒரு நல்ல சீன் வந்தால் கூட வாட்ச் பார்த்துக்கிட்டே இருப்பார் தேவர் அண்ணே ஒரு நல்ல சீன் ஏ இருடா மணி எட்டை தாண்டபோது இன்னும் ஃபோன் வரலையேன்னு பார்த்துருக்கேன் நீ வேறு அப்படிம்பாரு டக்குன்னு ஃபோன் அடிச்சிடும் மாப்பிள்ளை ஃபஸ்ட் ஷாட் எடுத்துட்டீங்க மாப்பிள்ள சந்தோஷம் மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு நல்லபடியாகடுங்க ஸோ முதல் ஷாட்டு எட்டு மணிக்கு எடுத்தே ஆகணும் அப்படிங்கிறது வந்து தேவரனுடைய ஒரு இது எந்த காரணமும் அதனால் அந்த எட்டு மணிக்கு ஃபோனில் வெயிட் பண்ணிகிட்டு இருந்து எட்டு மணிக்கு ஃபோன் வந்ததுக்கு அப்புறம் அடுத்தது அவர் நிம்மதியாக வேலை பார்ப்பார் ஸோ அந்த மாதிரி ஒரு ப்ரொடியூசரு ஆனால் என்ன அவரை பொறுத்த வரைக்கும் இந்த ஒன்மேன் ஆர்மி மாதிரி ஒன்மேன் ஷோவாகவே இருந்துட்டு உடைய ஃபேமிலியில் இருக்கிறவங்கள வந்து இந்த விடாமல் விடாமட்டார் அதனால் அவ்வளோ பெரிய கம்பெனி வந்து பின்னால் வரும்போது பேர் அளவுக்கு இல்லாமல் போச்சுங்கிறது ரொம்ப வருத்தமாக இருந்தது அப்புறம் அந்த படம் தமிழ் இன்னொரு தடவை முதலேருந்து படிக்கணும் போல் எனக்கு இந்த கையிலன்னு பேர் கேட்டது வந்து என்னடா நிறைய படங்களுக்கு தெரியாது டைட்டில் போ வைக்கிற டைட்டில்லாம் பார்த்தா எங்கே தேடி சங்க சங்ககாலத்தில் தேடி எடுத்தோம் அதில் எடுத்தோம் இதில் எடுத்தோம்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு தேடி எடுத்திருக்காங்க அப்புறம் அன்றைக்கி ஒரு தடவை கேட்டுக்கிட்ட கையில் என்ன மீனிங் அப்படின்னு சொல்லிட்டு கவலை இல்லாத மனிதன் அப்படின்ட்டு ரொம்ப நேர்மையானவன் அப்படிங்கிற மாதிரி நிறையா அத்தனை சொன்னாங்க ஸோ எல்லோரும் இந்த படத்தில் பேசினவங்க எல்லாரும் எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கோம் இந்த படத்துக்காக எவ்வளோ உழைச்சிருக்கோம் அப்படிங்கிறத அவங்க பேசுனதில் வந்து புரிஞ்சுக்கிட்டேன் அதனால் மீண்டும் ஒரு முறை இதில் நடித்தவங்க டெக்னீஷியன்ஸ் எல்லாத்துக்குமே அட்வான்ஸு வாழ்த்துக்கள் வந்து தெரிவிச்சுக்கிறேன் நான் எனக்கு ட்ரெய்லர் அனுப்பிச்சு விட்டாரு நீங்கள் வர்றதுக்கு லேட் ஆகுதுன்னு சொல்லி வர்ற வழியில் பாட்டு வந்துடுங்க அண்ணன் அதில் சாராம்சமாக பார்த்த போராட்டம் அப்படிங்கிறது தான் மெயினாக இருந்தது அது இன்னொன்று ரொம்ப இந்த சுருதி சுத்தமாக தமிழில் ரொம்ப அழகாக தொகுத்து தொடங்கிட்டு இருந்தாங்க அவங்களுக்கு ஒரு பாராட்டு தெரிவிக்கணும் ஆமாம் அவங்க நல்லா பேசுகிறாங்களேன்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன் திடீர்னு டைரக்டருக்கு ஒரு இன்ட்ரட்ஷன் ஒரு கவிதை கொடுத்து அங்கே பாருங்க ரொம்ப பிரமாமா இருந்தது ரொம்ப ரசிச்சு நான் அது யார் எழுந்தது ஐயோ சரி யார் இருந்தாலும் ரொம்ப நல்லா எழுந்தீங்க நீங்கள் ரொம்ப நல்லா படிச்சிங்க நீங்கள் அது அந்த டைரக்டருக்கு ஒரு டானிக் கொடுக்குற மாதிரி ரொம்ப இதாக போராட்டம் அப்படிங்கிறது வந்து கடைசி வரைக்கும் ஃபஸ்ட்டு படம் டைரக்ஷன் பண்ணும்போது போராட்டங்கிற மாதிரி அது மாதிரி எல்லா இதுவும் இருக்கும் இல்லாமல் இல்லை அது வந்து அவரை பொறுத்த வரைக்கும் அஜித் அவருக்கு வந்து நல்ல ப்ரொடியூசர் கிடச்சிருக்கார் அப்படிங்கிறது பெரிய இதே ஒரு நல்ல தான் அவர் வந்து அசிஸ்டன்ட் டேர்ட்லாம் கூப்பிட்டு நிற்க வச்சு எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது ஏன்னா டைரக்டருக்கு அசிஸ்டண்ட்டுகள் ரொம்ப முக்கியம் அசிஸ்டண்ட் டைரக்டர்கள் வந்து டைரக்டருக்கு ரொம்ப முக்கியம் ஸோ ஒரு நல்ல டீம் அமைஞ்சிருக்கு நல்ல டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே கஷ்டப்பட்டு இதில் சிரமப்பட்டு உழைச்சிருக்காங்க ஸோ அவங்களுடைய நல்ல மனசுக்கு படம் நல்லபடியாக வெற்றிகரமாக ஓடும் ராஜன் சார் வந்து அவர் சொன்னார் புரொடியூசரை பற்றி சொன்னார் அவர் சொன்ன மாதிரி வந்து எதுக்கோ வந்திருந்தால் கூட இன்றைக்கி அளவுக்கு வந்து திரைப்படம் எடுக்கிற அளவுக்கு அவர் வந்திருக்கார் அப்படின்னு சொல்லும்போது அது ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது அதே மாதிரி ஒரு நல்ல டைரக்டர் வந்து ஒரு நம்பி ஒரு வேலையை ஒப்படைச்சிருக்கார் அப்படிங்கும்போது அவருடைய மனசு அதாவது ஒருத்தனை பரிபூர்ணமாக நம்பி ஒரு தொழில் வச்சுக்கிறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது அது செஞ்சுருக்காரு அப்படிங்கம்போது டைரெக்ட் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியோட பண்ணியிருப்பார் ஸோ அதனால் டைரக்டருக்கு குறிப்பாக டைரெக்டனுடைய மனைவிக்கு இதுக்கு விட்டாங்கல்ல வேலை விட்டு போட்டு வந்தது இருக்கேன் அவங்களுக்கு மொயினால் வாழ்த்துக்கள் வச்சு ஏன்னா சொன்ன மாதிரி அவர் வீட்டுக்குள்ளேயே விட மாட்டாங்க இருக்கிற வேலை இல்லாமல் இருந்துட்டு இதுக்கு போனால் பரவாயில்ல இருக்கிற வேலையை விட்டுட்டு இது வர்றது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது நான் பாலச்சந்திரன் சாரே ரெண்டு படம் இது ஒரு படம் முடிகிற வரைக்கும் ரெண்டு படம் வேலை பார்க்குற வரைக்கும் உள்ள சொந்த வேலை அரசாங்க வேலையாச்சார் அதை விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அழுதியாக தான் இருந்தார் அது மாதிரி ரொம்ப கஷ்டம் என்கிட்ட அக்சிடெண்ட்டாக வேலைக்கு வந்து சேர்ந்தாலும் முதல் கேள்வி அவன் அக்சிடெண்ட்டாக வர்றவங்கிட்ட ஃபஸ்ட்டு கல்யாணம் ஆகிடுச்சுன்னு தான் கேட்பேன் ஏன் அப்படின்னா நீ கஷ்டப்பட்டு லைஃப்பில் ஏதோ ஒரு ரிஸ்க் எடுக்கணுங்கிற நீ குடும்பத்தையும் சேர்ந்து பொண்டாட்டி பிள்ளைகளையும் சேர்ந்து ரிஸ்க் எடுக்கிற மாதிரி பாயிரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் ஆகலைன்னா சந்தோஷம் கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னா வீட்டுக்கு வருமானத்துக்கு என்ன இருக்குன்னு முதல்ல கேட்டுக்குவேன் அப்புறம் சம்சாரம் சம்பாதிக்குதா இல்லை குடும்பத்தில் சம்பாதிச்சு வச்சுருக்காங்களா சம்சாரத்துக்கு பிடிச்சிருக்கா இதெல்லாம் கேட்டுக்கிட்டு தான் வந்து அசன் கே சேர்த்துவேன் ஸோ அவர் வந்து வேலையை விட்டு போட்டு வந்தார் அப்படின்னு சொல்லும்போது அவர் மேலே எவ்வளோ நம்பிக்கை வந்து வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு தனித்துப்பட்ட முறையில் அவங்களுக்கு என்னுடைய பாராட்டு தெரிவிச்சுக்கிறேன் மொத்த டீமுக்கு என்னுடைய பாராட்டு தெரிவித்து வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் நன்றி வணக்கம்